என்னது?
என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு?
இரவாரத்துல அருவாள் சொல்லி வச்சிருந்தீங்க.
வேண்டாங்க வேண்டாங்க.
விடு. பக்கத்து வீட்டுல கோழி கொதிச்சுதான் குழம்பு மணந்தான மோப்பம் முடிச்சுட்டாலே நாய், அது என்ன பேச்சு பேசுது? இன்னைக்கு உள்ள பூந்து அப்பானி மகனை துண்டு துண்டா வெட்டிட்டு வந்துடுறேன். எக்ஸ்கியூஸ் மீ, மேட் இன் ஜப்பானா இல்ல சைனாவா? ஸ்லோ மோஷன்ல வந்தாவது உன்னை வெட்டாம விட மாட்டேன்.
ஆமா, இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், உங்க பேரை சொல்லவே இல்லையே.
George Bush.
புத்தகத்தை அப்பெல்லாம் மூட்டையை கட்டி தான் போடணும். புத்தக மூட்டை உங்களுக்கே தெரியும், பள்ளிக்கூடத்துக்கு அந்த புத்தக மூட்டையை கட்டி சும்மா.
ஏற்கனவே நான் ஜனவரியிலே இப்போ வந்து படிச்சுட்டேன்.
கிட்டுச்சு கிட்டுச்சு கிட்டு கிட்டு கிட்டுச்சு கிட்டுச்சு கிட்டு கிட்டுச்சு கிட்டுச்சு கிட்டு.
மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட போறாங்க.
எனக்கு அந்த பென்சில் பேசும்.
ரொம்ப பிரச்சனை இருக்கு. அடுத்த நோய் தொற்று இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், அதுக்கப்புறமா தான் இது குறையும்.
அங்க பாருங்க.
உங்க பரம்பரைக்கு அந்த பாட்டை பாட யோக்கியது இல்ல. வந்தது ராங்கு, இதுல சாங்கா நாத்த முடிச்ச பசங்கடா நீங்க. ஓய்
சட்டையை விடுங்க ஏட்டையா, எனக்கு சாதாரண போலீஸ் வந்து கமிஷனர் வரைக்கும் செல்வாக்கு.
என்னடா செல்வாக்கு பாரதேசி நாயே.
என்னையா இதெல்லாம்?
ஐயா, நான் தூங்கிட்டு இருக்கும் போது என் கணவர் எப்பவும் வருவானே, அவன் வந்து என்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டான்யா.
உன்னா இதே கதையை சொல்லிட்டு இருக்க. இந்த தடவை நீ suspended for 2 months.
This is my flashback.
கிட்டுச்சு கிட்டு கிட்டுச்சு கிட்டு கிட்டுச்சு கிட்டுச்சு
பாருங்க, இனிமே நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
அடேங்கப்பா, இவ்வளவு பெரிய கலப்பை வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்ல. இந்த ஒரு கலப்பை வச்சே இந்தியா பூரா விடலாம் போல் இருக்கேன்.
ஸோ இந்த 2020 வந்து எவ்வளவு ருத்ர தாண்டவமா இருக்குன்னு பட்சத்துல அடுத்தடுத்த வருஷங்கள் எப்படி இருக்கும்?
தின கிணது தா தின கிணது தா தின கிணது தா.
ரொம்ப பிரச்சனை இருக்கு. அடுத்த வருஷம் வந்து இன்னும் சூரியனோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
இப்பவே நம்ம டப்பா எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. பொருளாதார ரீதியா நம்ம இந்தியா எப்படி இருக்கும்?
கிட்டுச்சு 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 கிட்டு கிட்டுச்சு கிட்டு கிட்டுச்சு கிட்டு
அந்த பரதேஷ் நாய் என் கனவுல வந்தான், என் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டா, போலீஸ்ல சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இப்ப என் உயிருக்கே உல வச்சுட்டான்.
ஆமா, அவ யாரு? நேர்ல பாத்திருக்கீங்களா?
நேர்ல பார்த்தேன், அவனை கடிச்ச கொதறி போடுவேன்.
குயிலோடு பேச முடியுமா? நான் பேசியிருக்கேன். அப்படின்னா குயில் கூவுறதுலேருந்து குயிலிடம் பேசினேன், ரயிலிடம் பேசினேன்.
நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், பெரிய லாடு மாதிரி பேசுகிற. எங்கெல்லாம் பார்த்தா மாதிரி தெரியுதா உனக்கு? ஏய், நாளை காலைல வருவேன், மவன ஊர்லயே இருக்க கூடாது. இருந்த
gapmari சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் அடிச்சிருங்க.